எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நாளை சேலம் மண்ணில் வரலாற்றில் வன்னியர் மகாவம்சம் நூல்கள் வெளியீட்டு விழா நடக்குது. ஒவ்வொரு வன்னியர்களும் அந்த வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பிக்கணும். அதோடு சேர்த்து எட்டு நூல்கள் வெளியிடுறாங்க. அந்த எட்டு நூல்களும் வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த இரண்டாம் பதிப்புக்கு பிறகு மூன்றாம் பதிப்பு அப்படின்னு இந்த எட்டு நூல்களும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பதிப்பு நடந்தது. அதற்கு பிற்பாடு ஏழு ஆண்டுகள் கழித்து தற்பொழுது தான் இரண்டாம் பதிப்பு. இரண்டாம் பதிப்பில் பதிப்பு செய்யப்பட்ட இந்த நூல்களை வன்னியகுல சத்திரியர்கள் வாங்கி பயன்பெறணும். நம் சமூகத்துடைய பலவிதமான விஷயங்களை அந்த நூல்கள் பேசுது. குறிப்பாக வன்னியர்கள் ஏன் ஆண்ட பரம்பரையாக இருக்கிறோம், ஏன் இருந்தோம் அப்படின்ற விஷயத்தை ஒரு புத்தகம் தெள்ள தெளிவாக பேசுது. அதே போல் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வன்னியர் சங்கங்கள், அந்த இயக்கங்கள், அதோடைய எழுச்சி எப்பெல்லாம் நடந்தது அப்படின்ற விஷயத்தை ஒரு புத்தகம் பேசுது. இன்னொரு புத்தகம் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சான்றோர்களை பற்றி தெளிவாக நம்மளுக்கு எடுத்துரைக்குது. இன்னொரு புத்தகம் கல்வி வள்ளல்கள், வன்னியகுல சத்திரிய சமூகத்திலிருந்து பிறந்து நம் சமூகத்துக்கு கல்வி வள்ளல்களாக யார் யார் திகழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய முன்னோடிகளை அந்த புத்தகம் வெட்ட வெளிச்சம் போட்டு நமக்கு காட்டுது. அதே போல் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இடஒதுக்கீடுக்காக உயிரிழந்த தியாகிகள் பற்றிய செய்திகள் கொண்ட ஒரு புத்தகம். பிற்பாடு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியலை வெளிப்படையாக உண்மைத்தன்மையோட எப்படியெல்லாம் நாம் அரசியலில் இருந்திருக்கோம் அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான வன்னிய அரசியல் முதல் பாகம், இரண்டாம் பாகம் அப்படின்னு இரண்டு புத்தகங்கள் தொகுத்து கொடுக்குறாங்க. கடைசியாக நமது படைப்பாளிகள் அப்படின்னு ஒரு புத்தகம். மொத்தம் எட்டு புத்தகங்கள் உங்களுக்கு நூல்களாக கிடைக்குது. வன்னியர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதோடைய மொத்த விலை நாலாயிரத்தி எழுநூறுபா. ஆனால் தற்பொழுது நீங்கள் நாளை வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வன்னியர்கள் நேரடியாக வந்து நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு நூல்களை வாங்கி வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான இந்த செய்திகளை படித்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக பலவிதமான விழிப்புணர்வு இந்த நூல்கள் மூலம் உங்களுக்கு ஏற்படும். வன்னியர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாம் பதிப்பு கண்டிப்பாக கிடைக்காது. தற்பொழுது செய்யப்பட்டிருக்கிற இரண்டாம் பதிப்பு நூல்கள் தீர்ந்து விட்டது அப்படின்னா கண்டிப்பாக மறுமுறை ஒரு முறை கிடைக்கவே கிடைக்காது. வன்னியர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வன்னியர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே சமயம் நாளை நானும் அந்த விழாவில் கலந்துக்கிறேன். அந்த விழாவில் நான் ஒரு தலைப்பில் பேச போகிறேன். தலைப்புடைய பெயர் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு.
அந்த தலைப்பில் தான் விமல்வர்மனும் பேச போகிறேன். நாளை நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்திப்போம், கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் நான் இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். நாளை வன்னியகுல சத்திரிய சொந்தங்களை சந்திப்போம். கண்டிப்பாக சேலம் வாங்க. சேலம் சூரமங்கலம் முத்து மினி மகாலில் தான் இந்த நூல் வெளியீட்டு விழா நடக்குது. வன்னியர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த எட்டு நூல்களும் மிக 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 தேவையான விஷயங்களை சொல்லுது. ஏன்னா வன்னியர்களுடைய முன்னோர்கள் என்னென்ன விஷயங்களை செஞ்சுருக்காங்க அப்படின்னு இது வரைக்குமே யாரும் தொகுத்தது கிடையாது. அப்படியாப்பட்ட செய்திகள் தொகுத்து நமக்கு இந்த எட்டு நூல்களும் கொடுத்துருக்கு. வன்னியர்கள் வாங்கி பயன்பெற்று கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.